நேயர்களுக்கு வணக்கம். GMK Novels சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் இல்லறம் நல்லறமாக பாகம் 3 அத்தியாயம் 2. இனியன் செழியன் இருவரின் அறையிலும் சத்தம் வர யாலி மாடிக்கு செல்ல அங்கே இனியன் செழியனை அடித்து கொண்டிருந்தான். யாலி போகவும் இனியன் அடிப்பதை நிறுத்த செழியன் முகம் வாடி போய் அமர்ந்திருந்தான். என்னடா சண்டை உங்களுக்குள்ள? நானும் இந்த ஒரு மாசமா பார்க்கிறேன், உங்க ரெண்டு பேருக்கும் எப்ப பாரு சச்சரவு. ரெண்டு பேரும் கண்ணு படுற அளவுக்கு ஒன்னா தானே இருந்தீங்க, இப்போ என்ன வந்துச்சு? யாலி கோபமாக கேட்கவும் இருவரும் தலைகுனிந்து கொண்டனர். ரெண்டு பேரும் வாய் திறக்கல, பதில் சொல்ற வர நான் ரெண்டு பேரோடையும் பேசவும் மாட்டேன், சாப்பிடவும் மாட்டேன். யாலி சொல்லிவிட்டு அறை விட்டு கோபத்தோடு வெளியே செல்ல இனியன் மீண்டும் செழியனை முறைக்க செழியன் எழுந்து யாலியை தேடி வந்திருந்தான். செழியன் வந்து யாலி முன் நிற்க இனியனும் செழியனின் பின்னே வந்து நின்றான். இருவரும் ஒரே குரலில் சாரி என்று சொல்ல இருவரின் கையிலும் பாலை கொடுத்தவள் அவளின் காஃபி கப்புடன் ஹாலில் அமர அவளின் இருபுறமும் இருவரும் வந்து அமர்ந்தனர். அம்மா, எல்லாமே என் தப்பு தான். தினேஷ் பற்றி சொன்னேன் இல்லை, அவனை கீர்த்திமா ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனேன். அங்கே தீப்தி அக்கா வந்தாங்க. அந்த தினேஷ் பார்த்துட்டான், அதான் இனியன் என்னை அடிக்கிறான். செழியன் சொல்ல, வேண்டாம் வேண்டாம்னு பல முறை சொல்கிறேன், அவன் கூட சேர வேண்டாம்னு சொல்லிட்டேன். அந்த தினேஷ் சரியில்லை, அவனை சரி பண்ணுறது பெரிய வேலை. அவன் அம்மாக்கு கூட இவன் சொல்ல தயங்குறான். இவன் சரியா படிக்கிறது இல்லை. இப்போ பயோடெக்னாலஜி படிக்க மார்க் வேண்டாமா? தினேஷ் மனசுல குப்பை தான் இருக்கு. அவனை கீர்த்தி அம்மா கிட்ட எல்லாம் கூப்பிட்டு போக வேண்டாம்னு சொன்னேன், கேட்காம கூப்பிட்டு போய் தீப்தி அக்காவை அறிமுகம் பண்ணிட்டு வந்திருக்கான். அவங்க நேத்து பேச வந்திருக்காங்க. இவன் அவங்கள விரட்டி விட்டுருக்கான். அவங்களையும் ஹர்ட் பண்ணி இவனும் கஷ்டப்பட்டு தேவையா? தேவையில்லாத வேலை எதுவோ அதைத்தான் செய்யறான். இவனை கொஞ்சவா முடியும்? இனியன் சலித்து கொள்ள, அதுக்கு கை ஓங்குவியா கண்ணா? இனி ஒருத்தரை ஒருத்தர் அடிக்கிறத பார்த்தேன் அவ்வளோதான். நான் சாகிற வரை என்கிட்ட பேசாதீங்க சொல்லிட்டேன். யாலி சொல்ல, அம்மா அவனை நான் அடிக்கக்கூடாதா? அவனும் நானும் ஒன்று. அவனை அடிக்க எல்லா உரிமையும் எனக்கு இருக்கு. நாளைக்கு அவன் அழுதாலும் சிரிச்சாலும் அதோட பாதிப்பு எனக்கும் தான். எங்க சண்டை எங்களுக்குள்ள. நீங்க ஏன் அதுக்கு பேச மாட்டீங்க? நாங்க ஏன் பேசக்கூடாது? இனியன் கத்த, யாலி முறைக்க, வர வர உன் கோபம் அதிகமாகிட்டே போகுது. சரின்னு ஒரு வார்த்தை சொல்றியா நீ? யாலி கோவத்தை அடக்கி கொண்டு கேட்க, இனியன் சரியென கூறிவிட்டு அறைக்கு செல்ல நகர யாலி முகம் பார்த்துவிட்டு பாலை எடுத்து குடித்தான். கீர்த்தி அக்கா கிட்ட நான் பேசுறேன். இனி நீங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள தினேஷ் பத்தி பேசக்கூடாது. அப்புறம் ரெண்டு பேரும் படிக்கிறதுல கவனமா இருங்க, அவ்வளோதான். படிக்க போங்க ரெண்டு பேரும். யாலி சொல்ல இருவரும் பாலை குடித்துவிட்டு கப்பை கழுவி ஸ்டாண்டில் வைத்துவிட்டு படிக்கச் சென்றிருந்தனர். அவர்கள் செல்லவும் கவியரசிக்கு பால் ஆற்றி கொடுத்தவள் சிறிது நேரம் அவரோடு பேசிக்கொண்டிருக்க இரவு 8 நெருங்கவும் அறை விட்டு இனியன் செழியன் இருவரும் வர, ஒருவன் யாலிக்கு சமையலில் உதவ இன்னொருவன் கவிக்கு கால் நீவி பிடித்து விட்டான். பின் பாட்டியுடன் அமர்ந்து சாப்பிட்டு சிறிது நேரம் அவரோடு மூவரும் அமர்ந்து சிவனேசன் பற்றி பேசிவிட்டு அவரவர் படுக்கைக்கு வந்தனர். யாலி அவள் அறைக்கு வந்து கீர்த்தியை அழைக்க கீர்த்தி முதல் ரிங்கில் எடுத்திருந்தாள். அக்கா, அந்த தினேஷ் விஷயம் என்னாச்சு? இவனுங்க இங்க சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அந்த பையன் வேற நம்ம தீபியை தப்பா பார்த்தான்னு சொல்லி இனியன் சொல்றான். அட, இது வெறும் வயசு கோளாறு. தீபி அவனுக்கு அக்கா முறை. நேத்து பேசின அவனுக்கு எண்ணம் எல்லாம் அதில் தான் இருக்கு. அதிக தனிமை, செல்லம், அம்மா அப்பா கூட இல்லாதது, உடன்பிறப்புகள் இல்லாதது எல்லாம் சேர்ந்து தான் இப்படி இருக்கான். நேத்து அவன் அம்மா கூட பேசணும்னு சொன்னதும் அவன் முகத்துல பயம் வந்துருச்சு. நல்ல பையன்தான், கொஞ்சம் ஆர்வ கோளாறு. கவுன்சிலிங் ஆரம்பிக்க சொல்லியிருக்கேன். சீக்கிரம் அவனுக்கு சரியாகிடும். கீர்த்தி பொறுமையாக எடுத்து சொல்ல யாலி நிம்மதியாகி இருந்தாள். ரொம்ப அதிகமான கவன ஈர்ப்பு, டேட்டிங் ஆப் எல்லாம் அதிசயம் மாதிரி இருந்து இப்போ அத்தியாவசியம் மாதிரி ஆகிடுச்சு. பிரதீஷ் கூட அக்கவுண்ட் வச்சிருக்கான் யாலி. ரொம்ப பத்திரமா கையாள வேண்டிய பருவம். செழியன் இனியன் ரெண்டு பேரும் அதே வளர்ப்பு. அவங்க பக்குவம் பத்தி உனக்கே தெரியும். நான் புதுசா எதுவும் சொல்றதுக்கு இல்லை. அதனால கவலையை விடு. அருள் எப்போ வருவான் வீட்டுக்கு?
நாளைக்கு மதியம் அக்கா, வந்ததும் கண்டிப்பாக உங்ககிட்ட பேச சொல்கிறேன். சரி, எதையும் யோசிக்காம தூங்கு, நான் வைக்கிறேன். கீர்த்தி அழைப்பை முடிக்க யாழியும் முடித்திருந்தாள். இனியன் செழியன் பக்கத்தில் படுக்க, செழியன் முகம் திருப்பி படுத்துக்கொள்ள, இனியன் அவனை வம்பிழுக்க வேண்டுமென்றே நெருங்கி படுக்க, உடம்பெல்லாம் வலிக்குதுடா சாமி, தயவு செஞ்சு தூங்க விடு செழியன் சலிப்பாக சொல்ல, அப்பா கூட பேச வரியா இனியன் கேட்க, செழியன் அவனை முறைத்து, பண்ணுடா, இன்னைக்கு நானும் அப்பா கிட்ட பேசணும்னு தான் இருக்கேன், ருவந்திகா பத்தி சொல்றேன். டேய் லூசு, மறுபடியும் வாங்க போற செழியா நீ? அப்புறம் அவனுக்கு உதவி பண்ணணும், நம்ம ஃப்ரெண்டு தானே அவன். நான் கீர்த்தி அம்மா கிட்ட உதவி கேட்டேன், அதுவும் வீட்டில் எல்லாருக்கும் சொல்லி தான். அங்கே தீப்தி அக்கா வருவாங்கன்னு எனக்கே தெரியாதுடா. எதிர்பாராம வந்ததுக்கு நான் என்ன செய்வேன்? உங்ககிட்ட சொன்னா உதவி செய்வேன்னு பார்த்தா அடிக்கிற, இதுல அம்மா கிட்ட எதிர்த்து வேற பேசுற இல்ல? செழியன் இனியன் முதுகில் அடிக்க, சரி 2 அடி அடிச்சுக்க, ஆனா ருது பத்தி வாய் திறக்கக்கூடாது சரியா? இனியன் சமாதானம் பேச செழியன் முறைத்து விட்டு படுத்திருந்தான். கீர்த்தி அடுத்த நாள் வந்தது தினேஷ் இல்லத்திற்கு தான். தினேஷ் பள்ளிக்கு சென்றிருக்க அவனின் அம்மாவை காண வந்திருந்தாள். அவரும் கீர்த்தியை வரவேற்று அமர சொல்ல அவளை பற்றியும் அவள் பேசப்போகும் விஷயம் பற்றியும் கூறியிருந்தாள். வேணி மேம், நான் சொல்ல போகிறது கொஞ்சம் உங்களுக்கு மனசுக்கு கஷ்டமாக இருக்கலாம், ஆனால் உங்கள் உதவி எனக்கு வேணும். செழியன் சொல்லி தான் எனக்கு உங்கள் பையனை தெரியும். அவனுக்கு அதீத கவன ஈர்ப்பு, அதுவும் அவனுடைய பால் உணர்வுகளில் அது எவ்வளோ அதிகமாக இருக்குன்னா உங்களையே தப்பாக பார்க்குற அளவுக்கு. கீர்த்தி சொல்லவும் வேணி அழுதிருந்தார். ப்ளீஸ், இது நோயெல்லாம் இல்லை, உங்கள் மகன் நல்லா இருக்கான். சில நேரம் 10 வயசு பிள்ளைகளுக்கு அவங்க இளமை பருவம் உடலில் மனதில் தர மாற்றத்தையும் அதோட உணர்வுகளையும் கையாள தெரியாமல் இருக்காங்க. உங்கள் வீட்டில் அவனுக்கு ஒரு அக்கா அல்லது தங்கையோ இல்லை அண்ணன் தம்பி யாராவது இருந்திருந்தா அவங்க முன்னாடி அந்தரங்க உணர்வை பகிர்வது தப்புன்னு தெரிஞ்சிருக்கும். ப்ளூ ஃபிலிம் பார்க்க அதை பற்றிய தேடல் எல்லாம் குறைவாக இருந்திருக்கும். இப்போ அவன் பால் உணர்வுகள் அப்படி. அவன் மேலே இதில் தப்பில்லை. சொல்லப்போனால் அவனுக்கு இதை கையாள தெரியல. அவனுக்கு தேவை அரவணைப்பு, அக்கறை. உங்களோட கவனம் அவன் மேலே இருக்கிறது. நீங்கள் தான் அவனை நகர்த்தணும்.
ஸ்கூல் போக வைங்க. அடுத்த வருஷம் காலேஜ் சேர வேண்டியவன். படிப்பு தான் ஒரே பிடிப்பு இப்போ. கூட சொந்தக்காரங்க வீட்டுக்கு கூப்பிட்டு போங்க. முடியும்னு சொன்னா கூடவே இருக்க உங்க அப்பா இல்லை அம்மாவை கேட்டு பாருங்க. சில பிள்ளைகள் கெட்டு போறது தனிமையில தான். தனிமையில் உணர்வுகளை கையாள தெரியணும். அது தெரியாம போனா நாம நமக்கே குழி தோன்றது போல ஆகிடும். அவன் கவுன்சிலிங் எங்க பொறுப்பு. 2 மாசத்துல சரியாகிடுவான், கவலையை விடுங்க. ஏதாவது உதவி தேவை இருந்தா என்ன கூப்பிடுங்க. கீர்த்தி விளக்கமாக சொல்லவும் வேணி நன்றி கூற, எனக்கு நன்றி வேண்டாம், செழியனுக்கு சொல்லுங்க, அவன்தான் நிறைய அடியும் திட்டும் வாங்கியிருக்கான். தினேஷ் சரியாக பிடியா நின்று என்கிட்ட கொண்டு வந்தும் விட்டான். அப்படியே அவன் அம்மா குணம் அவனுக்கு. உதவி செய்ய ஓடுற பையன். வரேன் மேம். கீர்த்தி விடை பெற்று வானவில் அப்பார்ட்மெண்ட் வர எப்போதும் போல அப்பார்ட்மெண்ட் முழுக்க காலை நேர சத்தங்களாக இருக்க புன்னகையோடு லிஃப்ட் நோக்கி நடை போட்டாள். அவளின் தளம் அடைய அவளின் மாடிக்கு வந்தவள் வீட்டின் உள்ளே செல்ல வீடே அமைதியாக இருந்தது. பிரகாஷ் மட்டும் சமையல் கட்டில் பால் காய்ச்சி கொண்டிருக்க கீர்த்தி கோபத்தோடு மகளின் அறைக்கு செல்ல அவளோ புத்தகமும் கையுமாக அமர்ந்திருந்தாள். கீர்த்தியின் கோபம் சென்றிருக்க புன்னகை வந்துவிட மகனை தேடி போக அவனோ குளியல் அறையில் இருந்தான். கீர்த்தி சமையலறை நோக்கி செல்ல காலிங் பெல் அடிக்க கதவின் பின்னே அவளுக்கான வேலை காத்திருந்தது. அத்தியாயம் 2 நிறைவு பெற்றது. பெண் குழந்தைகளை பாதுகாப்பாக பொத்தி பொத்தி வளர்க்க வேண்டியது தான். அதே நேரம் ஆண் குழந்தைகளை பெற்றவர்களும் பெண்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை சொல்லி கொடுத்து வளர்த்தா எவ்வளோ குற்றங்களை தடுக்கலாம். பதின்ம வயதில் இருக்கிற ஒரு பையனுடைய தாய் பெண்களின் மாதவிடாய், அவர்களுடைய உடல் ரீதியான பிரச்சனைகள் இதை பற்றி கொஞ்சம் புரிதலோட பிள்ளைங்க கிட்ட பேசும்போது அவர்களுக்கு இயல்பாகவே பெண்கள் மேலே மரியாதை வர வாய்ப்பு இருக்கு. இதை ஒரு தாய் ஸ்தானத்தில் இருக்கிறவங்களால மட்டும்தான் செய்ய முடியும். அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.